டாஸ்மார்க் இடி விஷயம் கேவலப்படுது. ஆனால் நீதிமன்றங்கள் அதுக்கு தடை கொடுக்குறாங்க. இதை மக்களே பார்க்குறாங்க. பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபான்னு சொல்லி அந்த டாஸ்மார்க் பேரே பத்து ரூபா டாஸ்மார்க் ஆகிப்போச்சு. அதில் இருக்கிற மந்திரியை காப்பாற்றுறதுக்கு பல பல பிரச்சனைகளை உருவாக்குறாங்க. இடியோட வழக்கு போனது பார்த்தா ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, நாலாயிரம் கோடின்னு சொல்லி அதனுடைய செயல்பாடுகள் எங்கேயோ போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தா பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள், தொழிலதிபர்களை மடக்குறாங்க. ஆனால் உண்மை நிலவரம் வெளியே வரல. ரெண்டாவது, அந்த டாஸ்மார்க் குறித்து அவரை வந்து ஒழிப்பேன் ஒழிப்பேன்னு சொல்கிறது அது அரசியல். எதையுமே சொன்னதை செய்யாது தானே திமுக. இப்போ அவங்க தங்கை கனிமொழி அவர்கள் எவ்வளவோ பிரச்சாரம் பண்ணுனாங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கழிஞ்ச முறை அதாவது எங்கள் மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர், அவர் பேர் எனக்கு நினைவில்லை, அவர் வந்து குடிச்சிட்டு இறந்துட்டாரு, அந்த இது பண்ணணும்னு சொல்லும்போது பயங்கரமான போராட்டம்லாம் நடத்துனாங்க. தமிழ்நாடு முழுக்க எதிர்ப்பு. ஆனால் அம்மா குறைச்சாங்க, கால நேரத்தை குறைச்சாங்க. அதுக்கு பிறகு கடைகளை குறைச்சாங்க. பொது வழியில் இருக்கிற பத்து ஐநூறு கடைகள் மேலே குறைச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ பெருக்கிட்டு இருக்காங்க. பெருக்கிட்டு இருக்கிறத மறைமுகமாக, அதாவது கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண கடைகள், அதாவது என்ன சொல்லுவாங்க, அது நவீன வசதி கொண்ட பார்வோட கொடுக்கறது மாதிரியும் இப்படி கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி வளர்ச்சியை பெருக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் தோணுது ஒழிய, ஏன்னா ஈடியை பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது. நாடு எங்கே போயிட்டுருக்கோம், நாளைய சமுதாயத்துக்கு எவ்வளவு கலாச்சார அழிவு உருவாக்கிட்டு இருக்குங்கிறது தெரியுது.